தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, அதிகாலையில் நீங்கள் ஜெபிப்பீர்களேயானால் என்னை கண்டடைவீர்கள் என்கின்ற அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் உண்மையான வாக்கு தத்தங்களும் அறிவியல் பூர்வமான விளக்கங்களும் இன்று கொடுக்கப்படுகிறது. இந்த அதிகாலை ஜெபத்தை சிலர் பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்கிறார்கள். அது என்ன பிரம்ம முகூர்த்தம் என்று கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா, வேதத்தில் ஆராய்ச்சி பார்த்தீங்கன்னா, அதிகாலை 3:30 முதல் 5:30 வரை இந்த உலகம் அண்ட சராசரமும் அமைதியாயிருக்கும். அந்த அமைதியாயிருக்கிற அண்ட சராசரத்திலே நீங்கள் ஜெபிக்கும் பொழுது, நான் ஜெபிக்கும் பொழுது ஜெபம் ஏறெடுக்கப்படுகிறது என்கின்ற ஆணித்தரமான நிரூபிக்கப்பட்ட விசுவாசங்கள் இருக்கின்றன. இந்த காலை வேளையில பார்த்தீங்கன்னா பூமியில பொல்யூஷனே இருக்காது, அமைதியாக இருக்கும், ஆக்சிஜன் நிறைய இருக்கும். அந்த ஒரு முகூர்த்தன்றது 48 மணி துளிகள், 48 நிமிடங்கள். ரெண்டு முகூர்த்தன்றது 1 ஹவர் 36 நிமிஷம். அதாவது சூரியன் உதிப்பதற்கு 1 மணி நேரம் 36 நிமிடத்திற்கு முன்பாக நீங்கள் தியானம் செய்து ஜெபிக்க ஆரம்பிக்க வேண்டும். எப்படி தியானம் செய்வது? ஒரு 5 நிமிடம் நீங்கள் மூச்சை இழுத்து மூச்சை விடணும். விடும் பொழுது ஒரு சின்ன மந்திரம் சொல்ற நீங்கள் முயற்சி பண்ணணும். அது என்ன மந்திரம் அப்படின்னீங்கன்னா, அது படைத்தவரின் பெயர். உதாரணமாக நான் செய்து காட்டுகிறேன். இப்படி ரொம்ப நேரம் சொல்லி முடித்த பிறகு மூச்சு உள்ளே போகும். இந்த மூச்சு உள்ளே போகிறத நீங்கள் முக்கியமாக கவனிக்கணும். ஏன் கவனிக்கணும்னா, அப்படி கவனிக்கும் பொழுது உங்கள் மூச்சை நீங்கள் ஒரு நிலைப்படுத்தும் பொழுது உங்கள் கவனம் முழுவதுமாக அந்த மூச்சிலே செல்கிறது. அந்த மூச்சு போகும் பொழுது நீங்கள் சொல்றீங்க இல்லையா, ஏ இயேசுவே. அது பரலோகத்தில் போய் தட்டும் இயேசுவை. அதிகாலையில் என்னை நோக்கி கூப்பிடுன்னு சொன்னீங்களே, நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேனே என்று சொல்லும். இது பண்ணுவதால் என்ன லாபம்னு பார்த்தீங்கன்னா, அறிவியல் பூர்வமாக ப்ரமோட்ஸ் மென்டல் கிளாரிட்டி என்று சொல்லுகிறார்கள். உங்களுடைய மன வலிமையை, மன தெளிவை அது மேலும் ஸ்திரப்படுத்துகிறது. சப்போர்ட்ஸ் ஹெல்த்தி டைஜஷன், உங்களுடைய செரிமான பகுதிகளை சுத்தமாக்குகிறது. ஏன்னா அந்த இயேசுவேன்னு நீங்கள் சொல்கிறது அடி வயிற்றுலேருந்து வருது இல்லையா காற்று, அதனால உங்கள் செரிமான பிரச்சனைகளை எல்லாம் சரி பண்ணுது. மூணாவது, align the body with natural circadian rhythms. நம்ம உடம்புல இருக்கிற சீர் அல்லாத ரிதம்ஸ் என்றால் அலைகளை அது நேராக்குகிறது. நான்காவது, உங்களுடைய எதிர்ப்பு சக்தியை கூடுதல் ஆக்குகிறது. எப்படின்னா, இந்த அதிகாலையில் நீங்கள் அந்த இயேசுவேன்னு சொல்லிட்டு விடும்போது காற்று உள்ள நிறைய போகும். அந்த ஆக்சிஜன் உள்ள நிறைய போகும்போது இரத்த ஓட்டங்கள் சீராக அதிகமாகும். அவ்வாறு இரத்த ஓட்டங்கள் சீராக அதிகமாகும் பொழுது உங்களுடைய பம்பிங் ஹார்ட்டுகள் நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எனர்ஜி லெவல் இன்க்ரீஸ் ஆகும். ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு சோர்வாக இருக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் எனர்ஜி லெவல் இன்க்ரீஸ் ஆகும். அதற்கு மட்டுமல்லாமல் கடைசியாக ஆறாவது, உங்களுடைய அப்சார்ப்ஷன் மினரல்ஸ் அண்ட் விட்டமின்ஸ் நீங்கள் சாப்பிட்ற உணவில் இருக்கிறதெல்லாம் அப்சார்ப்ஷன் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இது scientifically proven to beneficial for human body and mind. சயின்டிஃபிக்காக அறிவியல் பூர்வமாக விஞ்ஞான பூர்வமாக மைண்டுக்கும் ஞாபகத்திற்கும் சரீரத்துக்கும் ரொம்ப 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 நல்லதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, air is fresh and rich in oxygen, enhances brain functions and boosts vitality. காற்றுல ஆக்சிஜன் நிறைய இருக்கிறதுனால அது நம்ம பிரெயின் ஃபங்க்ஷனை சீராக ஆக்குது. நம்மளோட வைட்டாலிட்டி, நம்மளோட ஒவ்வொரு பகுதியில் இருக்கிற எல்லா உறுப்புகளையும் உற்சாகமாக செயல்பட வைக்கிறது. இந்த பயிற்சி பண்ணும் பொழுது இந்த 20 நிமிஷம் நீங்கள் அந்த மூச்சு பயிற்சி பண்ணி இயேசுவே இயேசுவேன்னு சொல்ல சொல்ல, இல்லை 5 நிமிஷம் உங்களுக்கு எப்படி முடியுது சொல்ல சொல்ல, உடம்புல 2 சுரப்பிகள் நல்லா சுரக்கும். செரோட்டோனின் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செரோட்டோனின் என்று சொல்லுவது சந்தோஷ சுரப்பி, மெலட்டோனின் என்று சொல்லுவது உறக்கத்துக்கு உண்டான சுரப்பி. உறக்கம் நல்லா இருக்கும், ஹாப்பியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. தியானம் செய்யும் பொழுது மனம் மாறும் நிலை வருகிறது. அது நமக்கே தெரியாது. மத்தேயு 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல பார்க்கும் பொழுது, இரவும் பகலுமாக 40 நாட்கள் ஆண்டவர் நோன்பு இருந்தார். அவருக்கு நோன்பிற்கு பிறகு பசி உண்டாயிற்று என்று சொல்லப்பட்டுள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா மார்க் 1:13 Jesus was with the wild animals. அவர் அவ்வாறு விரதம் இருக்கும் பொழுது, இயேசு தண்ணீர் குடிக்காமல் சாப்பாடு சாப்பிடாமல் விரதம் இருக்கும் பொழுது எந்த விதமான மிருகங்களும் இயேசுவை தீண்டவில்லை. இதே தான் எக்ஸோடஸ் 34:28, யாத்திராகமம் 34:28 Moses was with the Lord for 40 days and 40 nights without eating bread or drinking water. மோசே என்ன பண்ணார்? மோய்சன் என்ன பண்ணாருன்னா 40 நாட்கள் ஆண்டவரோடு உண்ணாமலும் குடிக்காமலும் அவர் இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. இயேசு மட்டுமல்ல, மனிதர்களும் அவ்வாறு இருக்க முடியும். நீங்கள் தியானம் செய்கின்ற நிலையை கற்றுக்கொள்வீர்களேயானால் உங்களை எந்த சக்தியும் தீண்டாது, உங்களை சுற்றி வேலி அடைத்து காக்கப்படும். எவ்வாறு யோபுக்கு எழுதின புத்தகம் முதல் அதிகாரம் 2ஆம் அதிகாரத்துல யோபு வேலி அடைத்து காக்கப்பட்டாரோ அவ்வாறு நீங்களும் வேலி அடைத்து காக்கப்படுவீர்கள். ஒரு அமைதியான ஏரியில விடிய காலையில ஒரு 4 மணிக்கு ஒரு கல்லை தூக்கி போடுங்களேன், அந்த கல்லின் சத்தம் கேட்கும். அடுத்து அலைகள் உருவாகும். அதே போன்று அமைதியாய் இருக்கிற அந்த அதிகாலை வேளையிலே நீங்கள் உங்கள் வார்த்தை சொற்களை ஆண்டவரின் பால் சொல்லும் பொழுது அந்த வார்த்தைகள் ரேடியேஷன்ஸ் என்ன அலைகளை, அதாவது ஃப்ரீக்குவன்சி ஏற்படுத்தி அது இயேசுவை சென்று அடையும். உங்களுக்கு என்ன தேவையோ அது ஒரு 15 நாள் அல்லது ஒரு மாதம் விடா தொடர் முயற்சியாக சரியாக செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக உங்கள் ஜெபம் கேட்கப்படும். இந்த அதிகாலை ஜெபம் என்று சொல்வது மிகவும் வல்லமையான ஜெபம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 55ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். நீங்க தேடுறீங்க ஆண்டவரை, இல்லைன்னு சொல்லல. ஆனால் எந்த நேரம் ஆண்டவரை கண்டடையத்தக்க நேரம் என்று அறிந்து கொண்டு நீங்கள் ஆண்டவரை தேடுவீர்களே ஆனால் உங்கள் தேடுதல் சுலபமாகும். நீங்கள் ஆண்டவரை கண்டடைவீர்கள். ஏன் ஆண்டவரை தேடணும், ஆண்டவரை கண்டடையணும்னா, உங்களுக்கு பணம் வேணுமா, உங்களுக்கு செல்வம் வேணுமா, உங்களுக்கு ஞானம் வேணுமா, என்ன வேணும், எல்லாத்தையும் கேளுங்க. இந்த பிரபஞ்சத்தின் தேவன் இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். பிரபஞ்சத்தின் இயேசு என்று ஏன் சொல்லுகிறேன் என்று வருகின்ற வசனங்களில் சொல்லுகிறேன். இந்த அண்ட சராசரத்திற்கும் அதிபதியாய் வீற்றிருப்பவர் இயேசு கிறிஸ்துவே. நீதிமொழிகள் 8:17 இயேசு சொல்றார், என்னிடம் செல்வமும் மேன்மையும் அழியாத பொருளும் அனைத்தும் உள்ளது. ஆண்டவர்கிட்ட செல்வம், மேன்மையா நீங்க இருக்கணும் அப்படின்னு நினைச்சா மேன்மை, அழியாத பொருள் எல்லாமே இருக்குங்க. நீங்க அதிகாலையில ஒவ்வொரு நாளை எழுந்திருத்து உங்க ஜெபத்துல ஆண்டவரை நோக்கி பார்த்து, டாடி என்று சொல்லி நான் சொல்லிக் கொடுத்த அந்த மந்திரத்தை செய்து ஆண்டவரோடு முழங்கால் படியிட்டு உரையாடுவீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு எல்லா செல்வமும் மேன்மையும் அழியாத எல்லா பொருளும் கிடைக்குங்க. உண்மையானா உண்மைதான், நான் அனுபவிக்கிறேன், இதை உங்களுக்கு சொல்லித்தரேங்க. சங்கீதம் 46:5 இவ்வாறு சொல்கிறது, அதிகாலையில் தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். அதிகாலையில நீங்க எழுந்திருத்து தேவனை பார்த்து ஜெபிப்பீர்களேயானால் தேவன் உங்களுக்கு சகாயம் செய்வார். ஏசாயா 40:22 இவ்வாறு சொல்கிறது, He sits enthroned above the circle of the earth. அவர் பூமியின் மேலே உருண்டையாய் சுற்றி கொண்டிருக்கிற பூமியின் மேலே அமர்ந்து கொண்டிருக்கிறார். அந்த சக்கரம் சுற்றி கொண்டிருக்கிறது. எல்லா விசைகளும் சரியாக இருக்கின்ற காரணத்தினாலே பூமி, சந்திரன், சூரியன் எல்லா கோள்களும் சுற்றி கொண்டிருக்கிறது. உங்க நட்சத்திரம் சரியில்லை, உங்க ஜாதகம் சரியில்லை, உங்களுக்கு சனி இருக்குன்னு எது சொன்னாலும் கவலைப்படாதீங்க. அருள்நாதர் இயேசுவை 3:30 5:30 வரை தேடி பாருங்க. நான் சொன்ன அந்த இயேசுவே அது சொல்லி மூச்சு எடுத்து மூச்சு விட்டு சொல்லிக்கிட்டே ஒரு 5-10 நிமிஷம் இருந்துங்க. அப்புறம் ஜெபித்து பாருங்க. அது இயேசுவின் வாசற் கதவை தட்டும். அவ்வாறு தட்டுமே ஆனால் எந்த உலகத்தின் மீது, எந்த அண்ட சராசரத்தின் மீது இயேசு கிறிஸ்து வீற்றிருக்கிறாரோ அவர் தாழ பார்ப்பார். என் மகன் அழைக்கிறான், தினந்தோறும் அழைக்கிறான், அவனுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று உங்களை பார்ப்பார். நீதிமொழிகள் 8:26-27 இவ்வாறு சொல்கிறது, அவர் பூ உலகையும் பரந்த வெளியையும் வானத்தையும் நிலை நிறுத்தினார். அவர் அண்ட சராசர பூ உலகம் வானம் எல்லாத்தையும் நிலை நிறுத்தி இருக்கிறார். அததன் கோள்களில், அததன் ரேடியஸில், அததன் ஃப்ரீக்குவன்சியில் சுற்றி கொண்டே இருக்க செய்திருக்கிறார். அந்த கோள்களை சுற்றி கொண்டிருக்க செய்த தேவன் உங்கள் வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் சுற்றி விட்டு தூக்கி போட்டு உங்களுக்கு அருள் செய்வார். தேவன் எவ்வளவு பெரியவர் பாருங்க. சங்கீதம் 147:4 அவர் நட்சத்திரங்களை எண்ணி அவைகளுக்கெல்லாம் பேரிட்டு அழைக்கிறார். நட்சத்திரங்களை எண்ணக்கூடிய ஒரே ஒரு சக்தி யாருக்கு இருக்குன்னா அது இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டும்தாங்க இருக்குது. அவர் நட்சத்திரங்களை எண்ணி இருக்காரு, ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் பேரிட்டு அழைக்கிறார். உங்கள் நட்சத்திரம், உங்கள் ஜாதகம் எதுவாக இருந்தாலும், உங்களுக்கு சரியில்லை என்றாலும் இயேசு பெயரிட்டு அழைத்து உங்களுக்கு தேவையான காரியங்களை மாற்றி கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஒருவேளை உங்களுக்கு நட்சத்திரம் சரியில்லை என்று ஜோசியக்காரர்கள், ஜாதகக்காரர்கள் யாராவது சொல்வார்களே ஆனால் துவண்டு போய்விடாதீங்க.
கலங்கி போய்விடாதீங்க. அருள்நாதர் இயேசுவை பார்த்து அதிகாலை 3:30லிருந்து 5:30 வரை விழித்திருந்து ஜெபம் செய்யுங்கள். ஜெபம் பண்ணிட்டு தூங்கலாமா பிரதர்னா தூங்கக்கூடாது. ஜெபம் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் வழக்கமான காரியங்களை செய்ய வேண்டும். இயேசு 40 நாள் பகலும் இரவும் ஆண்டவர் உண்ணாமல் உறங்காமல் இருந்தார் அல்லவா? நம்மளால ஒரு 4 மணி நேரம் இருக்க முடியாதா? மோசே 40 நாட்கள் இரவும் பகலும் உண்ணாமல் ஆண்டவரோடு 40 நாட்கள் தொடர்ந்து உரையாடி கொண்டிருந்தார் அல்லவா? எப்படி இந்த மக்களை விடுதலை பண்ண வேண்டும் என்று இயேசு சொல்லி கொடுக்கவில்லையா? உங்களுக்கும் இயேசு சொல்லி கொடுப்பார். அதிகாலையில நீங்க எழுந்து பாருங்க. நீங்க ஊழியம் பண்றீங்களா? ஜெபம் பண்றீங்களா? ஊழியக்காரிகளா இருக்கீங்களா? குருக்களா இருக்கீங்களா? கன்னியர்களா இருக்கீங்களா? குருமடத்து மாணவர்களா இருக்கீங்களா? யாரா இருந்தாலும் உங்கள் பணிக்கு முன்பாக இயேசுவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இயேசுவை தியானித்து பாருங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all. மறந்துடாதீங்க. காலையில தினந்தோறும் 3:30லேருந்து 5:30 வரைக்கும் எழுந்து நான் சொன்ன அந்த இயேசுவே, அது ஒரு 5 நிமிஷம் குறைஞ்சபட்சம் சொல்லுங்க. அது கவனம் செலுத்துங்க. கவனம் செலுத்திட்டு முழங்கால் படிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. கேட்கறதுக்கு முன்னால் ஆண்டவருக்கு இந்நாள் வரை அவர் செய்த உதவிகளுக்கு நன்றி செலுத்திட்டு, ஆண்டவரே எனக்கு இது இருந்தால் நல்லா இருக்கும், உம்மை விருப்பம். இது கிடைச்ச ஒரு கார் இருந்தால் நல்லா இருக்கும், உம்மை விருப்பம். ஒரு வீடு இருந்தால் நல்லா இருக்கும், உம்மை விருப்பம். ஒரு பிள்ளை இருந்தால் நல்லா இருக்கும், உம்மை விருப்பம்னு சொல்லி பாருங்க. நிச்சயமாக கிடைக்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். கிடைத்த பிறகு எனக்கு காமெண்ட்ல சொல்லுங்க, நான் கேட்டேன் கிடைச்சதுன்னு. மெர்சி லலிதா, உங்க வீட்டில் குழந்தை சத்தம் கேட்க போகுது. கர்த்தர் கிருபை செய்வார். நீங்க ஆண்டவருக்கு இன்று முதல் நீங்க ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து காலையில ஜெபித்து தான் பாருங்களேன். எழுதி வைத்துக் கொள்ளுங்க பைபிள்ல. எனக்கு பேரன் வேணும், பேத்தி வேணும் எழுதி வச்சுக்கிட்டு நான் சொல்றபடி 28 நாள் செய்து பாருங்க. உங்க வீட்டில் குழந்தையின் சத்தம் கேட்கும். பெனிட்டா, உன் துக்கங்கள் உன் துயரங்கள் எல்லாம் சந்தோஷமாக மாற தயாராக இருக்கிறது. நீ ஆண்டவருக்கு 3:30 முதல் 5:30 வரை அதிகாலையிலே நீ நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பேன் என்று சொன்ன தேவனை அழைத்து பார். நிச்சயமாய் அவர் உனக்கு செவி சாய்ப்பார். இப்படியாக எல்லாருக்கும் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்க. God bless you all.